வணக்கம் நண்பர்களே, நான் கோயில் வீடியோ போட்டு வரேன். உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இப்போது பார்ப்பது யோக நரசிம்மர் திருக்கோயில். இக்கோயில் சென்னை வேளச்சேரியில் உள்ளது. இக்கோயிலுக்கு அருகேயே ஸ்ரீ தந்தீஸ்வரர் திருக்கோயில் உள்ளது. இக்கோயிலுக்கு வர பேருந்து வசதிகள் உள்ளது. இக்கோயிலுக்கு அருகேயே பேருந்து நிறுத்தம் உள்ளது. வாருங்கள், நாம் பெருமாளை வணங்கி பெருமாளின் ஆசியை பெற்று செல்லலாம்.